நீங்கள் ரகுராம் ராஜன் வந்து மத்திய அரசை குறை சொன்னாருன்ன உடனே அவர் ஆளை பிடிச்சி தேடி கொண்டு வந்து தமிழ்நாட்டை காப்பாற்றுகின்ற 5 அரும்பெரும் பொருளாதார நிபுணர்களே அவரும் ஒருவர்னு நீங்கள் கொண்டு வந்து வச்சிங்க. நீங்களும் 5 வருஷமாக அவரை வச்சுக்கிட்டு இருந்தீங்க. அவரை கூட 4 பேர் இருந்தாங்க. கடன் வாங்குவதற்கு நான் வந்து உதவியாக இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு சில கமிஷன்ஸ் எல்லாம் கிடைக்கும். நீங்கள் இனிமேலுன்ட்டு கடன் வாங்குற நிலைமையில இல்லை. இப்போ நான் பேச ஆரம்பிச்சுட்டேன், ஐயா என்டிஏ ரொம்ப மோசமான ஆட்சி, ரொம்ப ஊழல், இது தேரலை. ஏன்னா நீங்கள் எந்த பயனும் எனக்கு கொடுக்க போகிறதில்ல. நான் தான், நீங்கள் தான் கடன் வாங்கி முடிச்சிட்டீங்க, நான் வாங்க வேண்டிய கமிஷனை நான் வாங்கிட்டேன் இல்லையா? இப்போ அடுத்தது என் வீட்டில் குடும்பம் இருக்குல்ல, இப்போ நான் வந்து என்டிஏக்கு சப்போர்ட், அது யூபிஏக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி, அப்போஸ் பண்ணுற மாதிரி நான் பேசுகிறேன். இது நடக்குது. அவரே சொல்கிறாரு, உங்களுதுல ஊழல் நடந்தது, எதுவுமே ஒழுங்காக நடக்கல சொல்கிறாரு. ஏன் இப்போ சொல்கிறாரு? நான் சொன்ன காரணங்கள் தப்பாக இருக்கலாம், அவர் உண்மையிலே நல்ல மனிதராக இருக்கலாம், எனக்கு தெரியாது. ஆனால் நான் எனக்கு தோணுனதை சொல்கிறேன். அப்போது கடனில் இருந்து நான் எப்படி வரணும், உற்பத்தியை நான் எப்படி அதிகப்படுத்தணும், இதுதானே ஒரு விஷயம் பார்க்கணும்.